Welcome to MAKKAL VANDI YouTube channel.
Medicine கொடுக்கும்போது துப்பிடுங்க. மெடிசன் கொடுக்கும்போது துப்பிடும்.
வாய் இப்படி திறந்து இப்படி உள்ள ஓடுவோம். அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பாங்க. பயப்பட வேண்டியது இல்ல.
ஃபேமிலிக்குள்ள ரொம்ப.
உங்களெல்லாம்
ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை அப்படின்ற மாதிரி நல்ல சைஸ்ல இருப்பாங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா கிரடன் பப்பி சேல்ஸுக்கு அப்படிங்கிற முன்னாடியே பார்த்தீங்கன்னா அக்கா ஒரு குட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. இது மேலா ஃபீமேலான்னு தெரியல, சூப்பர் கலர்ல இருக்கு. இந்த மாதிரி பப்பி பார்த்தீங்கன்னா ஏழு பப்பி சேல்ஸுக்கு ரெடியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம வாங்க டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது எத்தனை நாள் குட்டி எல்லாமே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரஞ்சித் வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இந்த பப்பீஸ் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா? எத்தனை நாள் பப்பீஸு, கிரேடன் எங்கிருந்து வந்திருக்கு, அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா கொஞ்சம்.
சொல்லாங்கண்ணா, எல்லாமே சொல்லாங்கண்ணா.
ஆ
ஆனால் இந்த கிரேடன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லிட்டர்மெண்ட்டுங்கண்ணா.
ஆ
ஸோ ரெண்டாவது லிட்டர்மெண்ட்ல ஒம்பது குட்டி போட்டிருக்குண்ணா.
இந்த ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்ல தான் நான் அந்த முன்னாடி நின்றுருக்கிறது.
அந்த குட்டி ஆமாங்கண்ணா, அது எட்டு மாதம் ஆகுதுங்கண்ணா.
ஆ ஆ ம்
எட்டு மாதத்துக்கு முன்னாடி போட்ட குட்டி. ஸோ ஃபர்ஸ்ட் லிட்டர்மெண்ட் வந்து பதி பதினோரு குட்டி வந்துச்சுங்கண்ணா.
சரி,
ஸோ எல்லாமே பிளாக் தாங்கண்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒம்பது குட்டி போட்டிருக்குங்கண்ணா. ஒம்பது குட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு நாளில் என்ன தரத்தில் இருக்கு பாருங்க.
ஒம்பது குட்டி
ஹெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லார்ஜ் சைஸுங்கண்ணா. ஸோ இந்த சைஸ்ல இருக்குங்கண்ணா. நந்த நல்ல நேச்சுரலாக விளையாடுறதுக்கு நல்ல இடம் கொடுத்து வச்சிருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவ்வளோ பெரிய இடத்துல வந்து இந்த அடல்ட்டும் சரி, அம்மா தாய் நாயும் சரி, இந்த குட்டிகளும் சரி விளையாடுறதுக்கு நல்லா தாராளமான இடங்கண்ணா. ஸோ உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்ணி கிடையாது, ஒரு ஃப்ளைஸ் கிடையாது, எந்த பூச்சியும் கிடையாது. நல்லா இருக்குங்கண்ணா. டிவார்மிங் பண்ணி பக்காவான கண்டிஷனில் வச்சிருக்காங்கண்ணா.
சூப்பராக இருக்கு. பார்த்தாவே நல்லா அப்படியே கொழு கொழு கொழுன்னு இருக்கு மாட்டிருக்குது.
சூப்பராக இருக்குண்ணா. ஆமாண்ணா, ஷைனிங்காக இருக்குங்கண்ணா.
ஆ சரி சரி.
அந்த மஸ்குலராக இருக்கும். குட்டி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னா என்ன சைஸ் இருக்கு பாருங்க. அந்த அண்ணா இது மேலுங்கண்ணா, மேலுங்கண்ணா.
இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கிறது மேலே ஃபீமேலுங்களா? மேலு. இந்த கிரடன் எந்த நாட்டுக்கு சேர்ந்தது அப்படிங்கிறத?
அண்ணா இது வந்து ஜெர்மனை சேர்ந்ததுங்கண்ணா.
ஜெர்மனுக்கு சேர்ந்தது.
ஜெர்மனோட நேஷனல் டாகுங்க.
பெட்டது தானே.
ஆ.
பல நாய்ங்க வந்து வந்துருச்சுங்கண்ணா அதே மாதிரி. ஸோ அதுல வந்து ஒரு இனங்கண்ணா ஜெர்மன் ஷெப்பர்டும் இதுவும் பாத்து- டேனும் பார்த்தீங்கன்னா ஜெர்மனோட நேஷனல் டாக்ஸுங்கண்ணா.
சரிங்க. Okay okay. இதுக்கு சிலையே வச்சிருக்காங்களே.
ஆமாண்ணா, இவங்களுக்கெல்லாம் சிலையே வச்சிருக்காங்கண்ணா.
ஆ.
ஜெ- இது வந்து வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டாகுண்ணா, பெரிய டாக்.
ஓ ஓகே ஓகே. எத்தனை அடி வரைக்கும் வளருங்க?
ஏழு அடி ஏழு அடி ஹிஸ்டரியில இருக்குங்கண்ணா.
நல்லா ஹைட்டா நின்னா
ஏழு அடியில இருக்குங்கண்ணா ஹிஸ்டரியில. ஸோ ரெக்கார்டட் டாக்.
இப்பவே இதை விட
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு ஒரு ரெண்டு அடிக்கு மேலே இருக்குங்கண்ணா.
படுத்துட்டு இருக்குதுங்க.
ஆமாம், ஃபீமேல் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தாங்கண்ணா இருக்கும். மேல் வந்து இன்னும் அட்டகாசமாக இருக்குண்ணா. லாஸ்ட் ஒரு லிட்டர்மெண்ட்ல உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் நான், அந்த பிரின்ஸ் லைனேஜை சேர்ந்தது.
ம்.
அதுவும் நம்ம தான் சேல் பண்ணி கொடுத்தோம்.
சரிங்க.
அதில் வந்து பதிமூணு குட்டிங்கண்ணா. பதிமூணாவது லாஸ்ட் குட்டி வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோண்ணா.
ஓகே.
ஸோ வளர்த்துறதுக்காக வச்சிருக்கோம்.
சரி, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக எத்தனை நாள் சேல்ஸுக்கு எவ்வளோ என்ன ரேட்ல கொடுக்குறீங்க எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனால் இது கரெக்டாக இப்போ வந்து முப்பத்தெட்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
ஆ.
இன்னும் ஏழு நாளில் வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம்ண்ணா. ஸோ அதுக்குள்ளே சேல் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் கஸ்டமர்கிட்ட.
சரிங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அவைலபிள் இருக்கிறது ஏழு குட்டி இருக்குங்கண்ணா.
சரிங்க.
ஒம்பது குட்டி போட்டதில் ரெண்டு குட்டி சேல் பண்ணியாச்சுங்கண்ணா. ஒரு பேர் போயிருச்சுங்க.
ஒரு பேர் என்ன ப்ரைஸ் கொடுத்துருக்குறீங்க?
ஒரு பேர் போயிருச்சுங்க. அண்ணா அதெல்லாம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போச்சுங்க.
இருபத்தையாயிரமா? அந்த ரேட்டு போகுதாங்க இதெல்லாம்?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போச்சுங்க. ஆனால் இதோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு போகுங்கண்ணா.
என்னங்க சொல்றீங்க?
ஸோ அந்த கஸ்டமர் வந்து வா கரெக்டாக இருபது நாளுங்கண்ணா குட்டி எடுக்கிறப்ப புக் பண்ணி நல்ல நாள் பார்த்து இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தஞ்சு நாள்ல எடுத்துகிட்டு போனாங்கண்ணா.
ஆ. ம்.
ஸோ நல்ல அஹ், சாப்பிட இந்த தயிர் சாதம்லாம் சாப்பிட ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறப்ப எடுத்துகிட்டு போனாங்கண்ணா.
ம்.
ஸோ இப்போ இதோட ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிக்கன் தான். சிக்கன் சூப்பு, சிக்கனை வந்து மிக்சியில் போட்டு அடித்து ஸோ அதோட சாப்பாடு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னா நல்ல க்ரோத்தில் இருக்குங்க.
சிக்கன் மட்டும்தான். ம்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஹெட்டெல்லாம் நல்ல சைஸுங்க.
இது மெயின்டெனன்ஸ் செலவுலாம் எப்படிங்க? இப்போ ஒரு குட்டி இது நீங்க சொல்றது இருபத்தாயிரம் ரூபா சொன்னீங்கன்னா இது வாங்கி எவ்வளோ சாப்பாடு அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
கண்டிப்பாங்கண்ணா இது வாங்குறதை விட மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணுங்கன்னா அப்படிப்பட்டவங்க கால் பண்ணுங்க.
ம். ஆ.
நல்லா வளர்த்தலாங்கண்ணா. நல்லா வளர்த்துனீங்கன்னா இந்த சைஸுக்கு எடுக்கலாங்கண்ணா. நல்லா இடம் இருக்கவங்க ஒரு இது வள வளர்த்துறதுக்கு உண்டான இடமும் ஃபீடிங்க்கு உண்டான கெப்பாசிட்டியும் இருக்கவங்க தாராளமாக வாங்கலாங்கண்ணா.
ஆ. எப்படி தோட்ட காவலுக்கெல்லாம் யூஸ் ஆகுமா எந்த மாதிரி?
நல்லா சூப்பராக இருக்குங்கண்ணா. இந்த வெல்டிங் ஒர்க் ஷாப்பு, நம்ம இடத்த வந்து பாதுகாக்கணும், இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு கார்டியனாக இருக்கணும், இல்லை வீட்டில் யாரும் இல்லை வயசானவங்க இருக்காங்க.
ஆ. ஆ. ம். ம். இல்லை, இந்த நாயை பார்த்தா எங்களுக்கே பயமா இருக்கு. இந்த குழந்தைகளுக்கு கார்டியனா இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுமா?
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா. நல்லா
ஏன்னா நிறைய பக்கம் நாய் கடிச்சிருச்சு அப்படிங்கிறலாம் நியூஸ் வந்துட்டு தான் இருக்குது இன்னமும்.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
இந்த மாதிரி இருக்கும்போது இந்த நாய் பார்த்து அதெல்லாம் ட்ரைன் பண்ணிக்கலாங்களா?
அண்ணா ட்ரெயின் பண்ணி வளர்த்தலாங்கண்ணா. நம்ம ட்ரெயின் பண்ணலாங்கண்ணா. நம்ம பேசிக் ட்ரைனிங் கொடுத்தாலே போதுங்கண்ணா.
ஆ.
இதுக்கெல்லாம் கார்டிங் எல்லாம் நல்லா பண்ணுங்கண்ணா.
அப்படிங்களா? Okay okay
so அந்த அளவுக்கு நல்ல நாலேஜ் இருக்க நாய்ங்கண்ணா. ஒரு Training கொடுத்தீங்கன்னா நல்லா பிக்கப் பண்ணிக்கும்.
okay. ம். சரி, இதில் எவ்வளோ மேல் எவ்வளோ ஃபீமேல் இப்போ இருக்கு உங்ககிட்ட கரண்ட்ல?
நாலு மேல் இருக்குங்கண்ணா.
நாலு மேல் இருக்கு.
நாலு மேலு எல்லாமே ஹெவி சைஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
ஒன்று எடுங்க பார்க்கலாம்.
ஸோ எல்லாமே எது வேணாலும் பிக்கப் பண்ணலாம். நல்ல ஹெவி சைஸில் இருப்பாங்கண்ணா. எதுவுமே வந்து ஹைட்டு கம்மி இல்லை வளர்த்து கம்மி இல்லை எடை கம்மி அப்படின்றாலும் எதுவுமே கிடையாதுண்ணா.
ஆ. கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க.
எல்லாமே நல்ல சைஸில் இருப்பாங்கண்ணா.
இது ஃபுல் பிளாக்குங்களா இல்லை ஒயிட் இருக்க மாட்டிருக்குங்க?
ஆனால் ஒயிட் பேச்சஸ் இருக்குங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாண்ணா, பார்த்துக்கலாங்கண்ணா, பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாண்ணா.
பார்த்துக்கலாம், பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். இப்போ இந்த பப்பீஸ் வேணும் உங்களை தான் கான்டாக்ட் பண்ணணுமா இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணாவே போதும், நீங்கள் எடுத்து கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணா, ஆமாம். என்ன என்ன கண்டக்ட் பண்ண போதுங்க போதுங்கண்ணா. ஆமாண்ணா.
சரி, நீங்கள் இருக்கிற ஏரியா எந்த ஏரியான்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
அண்ணா நம்மளுக்கு வந்து நல்லூருங்கண்ணா.
நல்லூர்.
நல்லூர் முத்தனம்பாளையம் ரோட்டில் ஆர்கே கப்பீஸ் அண்ட் பப்பீஸ்னு சொல்லிட்டு பெட் ஷாப் வச்சுருக்காங்கண்ணா.
ஆ. ம். சரிங்க.
ஸோ இதெல்லாமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கண்ட்ரோலில் இருக்க பப்பீஸ் இதே மாதிரி நிறைய பப்பீஸ் இருக்குண்ணா.
ஓகே.
மேர்லிக்குன்னு எல்லாமே எடுத்துக்கலாம்ண்ணா. இது வந்து இப்போ
சரிங்க. இப்போ நீங்கள் கையில் வச்சுட்டு மேலா ஃபீமேலுங்களா?
இது ரெண்டுமே மேலுங்கண்ணா.
மேலுங்க.
ஆமாண்ணா, ஃபீமேல் காட்டுறேங்கண்ணா.
ஃபீமேல் இருந்தால் காட்ட முடியுங்களா? இது ஃபீமேலு அவங்க வச்சுட்டு இருக்கிறது.
ஸோ ஃபீமேல் என்ன சைஸில் இருக்கு பாருங்கண்ணா. ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை அப்படின்ற மாதிரி நல்ல சைஸில் இருப்பாங்கண்ணா. அதோட ஜா எல்லாம் பாருங்களேன், நல்லா பல்ஜியாக இருப்பாங்க. ஸோ கிரேடனுக்கு உண்டான குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாஸ் ரெண்டு தொங்குண்ணா.
ம்
இது கரெக்டாக எட்டு மாதம் ஆகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கார்டிங் ஸ்கில்லும் வந்துருங்கண்ணா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைஸும் ஹெவியாக இருக்குண்ணா. எட்டு மாதம் ஆன பப்பி அங்கே இருக்குது பார்த்தீங்க இல்லைங்களா?
பார்த்தா பயந்துட்டா பார்த்துட்டா வந்தேன் இப்போ.
ஸோ அதே மாதிரி சு அதே மாதிரி வருங்கண்ணா. நீங்கள் ஃபீடிங் மட்டும் பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஃப் அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா நல்லா இருக்குண்ணா.
சரிங்க. ம்
இல்லை உங்களால் பீஃப் ஆஃபர் பண்ண முடியாதுன்னா கண்டிப்பாக சிக்கன் வச்சு வளர்த்துற மாதிரி இருக்குங்கண்ணா. ஸோ அந்த மாதிரி வளர்த்துறதுக்கு என்னால் இதெல்லாம் போட்டு வளர்க்க முடியும் அப்படின்றவங்க தாராளமாக வாங்கி வளர்த்தலாங்க.
ஓகே ஓகே. ம் ஓகே.
ஸோ அதுக்கு ஸ்பேஸும் அதே மாதிரி வேணுங்கண்ணா. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு சென்ட் இருந்துச்சுன்னா தாராளமாக இருக்கணும்.
இதை வாங்கி வளர்த்தலாம்.
ஆமாண்ணா,
இதை வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா நம்மளுக்கு?
சூப்பராக பண்ணலாங்கண்ணா.
ஆ
நம்மளே இதோட குட்டி எடுத்து போனோம்.
ஆ
இப்போ இந்த கஸ்டமரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்து தானே கால் பண்ணியிருக்காங்க.
ஆ
ஸோ அவங்க வீடியோ பார்த்து கால் பண்ணதுனால அவங்க அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கே வந்து போட்டு இருக்கோம் வீடியோ.
Okay okay.
So அவங்க கேட்ட ப்ரைஸில் வந்து கொஞ்சம்
சரி, இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா, அண்ணா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாம்?
இது எல்லாமே ஒரே நேரத்தில் காலி பண்ணும் அப்படின்றதுனால கஸ்டமர்ஸ் நிறைய கால் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆல்ரெடி நான் ஸ்டேட்டஸும் வச்சிருக்கேன். ஸோ ஆல்ரெடி ரெண்டு புக்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஸோ பேமெண்ட் மட்டும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கிறதுனால அது ஹோல்ட் ஆகிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா?
இது எல்லாமே மூவ் ஆயிரம்.
சரி சரி.
ஒரு ஒரு வாரம் அப்படின்றது அதிகபட்ச டைம் தான்.
ஆ புக்கிங் பண்ணாத ரேட் கம்மியாகுமா?
அதுக்குள்ளே மூவ் பண்ணிக்கலாங்க. பண்ணிக்கலாம்ண்ணா, கம்மி பண்ணிக்கலாம். நம்ம மக்கள் வண்டி அப்படின்னு சொன்னாலே போதுங்கண்ணா, நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே. மக்கள் வண்டின்னு சொன்னாவே போதுமா?
சொன்னாவே போதுங்கண்ணா.
சரி சரி. மேல் எவ்வளோ தரீங்க, ஃபீமேல் எவ்வளோ தரீங்க? ஃபைனல் ரேட் சொல்லுங்க. ஏன்னா இருபத்தஞ்சு ரூபாலே நிற்காதீங்க.
ஆனால் கசகசெல்லாம் பேச வேணாங்கண்ணா.
ஆ
அஞ்சு ரூபா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
இரு ஆ
ஃபீமேல் ஃபீமேலுக்கு வந்து பதினஞ்சு ரூபா போட்டுக்கலாங்கண்ணா.
ஆ
மேலுக்கு வந்து இருபது ரூபா போட்டுக்கலாங்கண்ணா.
என்ன ஒட்டுக்கு அப்படியே ஐயாயிரம் ரூபா குறைச்சிட்டீங்க.
அவ்வளோதாண்ணா.
ஆ
டிமாண்டுங்கண்ணா, உடனே காலி பண்ணணும் அப்படின்றது. ஸோ அது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குங்கண்ணா.
சரி சரிங்க. ம்
நம்மகிட்ட கிரேடனில் நிறைய வெரைட்டி இருக்குது.
ம் இதில் வந்து ஒரே கலர் தான் வருங்களா?
இதுலேயே ஹெர்லிக்யூன் இருக்குது, மெர்லிக்யூன் இருக்குது. ஆனால் இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
நிறைய கலர்ஸ் இருக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா.
என்னென்ன கலர் வருங்க?
பியூர் ஒயிட் இருக்குங்க, பேச்சஸோட வர்றது இருக்குங்க.
ஆ சரி சரிங்க.
பியூர் பிளாக் இருக்குது, அதுலேயே பேச்சஸோட வர்றது இருக்குது. அப்புறம் பேஸ்டன் கலர் இருக்குது.
ஓகே ஓகே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெர்லிக்யூனு, ஹெர்லிக்யூனு, ஸோ இந்த மாதிரி, அப்புறம் பிரிண்டலு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபான் கலரு, இது எல்லாமே அவைலபிள் இருக்குங்க.
ஆ சரி. இதுக்கு வேக்சின்லாம் எப்போ? நாற்பது நாள் இல்லைங்களா?
ஆனால் இன்னும் ஏழு நாளில் இந்த பப்பீஸ்க்கு வேக்சின் போடணுங்க.
எந்த மாதிரி வேக்சின் போடணுங்க? நாம நாய் கொண்டு போனாவே போதுமா?
ஆ கொண்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் வேக்சின் நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு இன்ஜெக்ஷன் தான்.
ஆ ஓகேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸில் போவாங்க.
ம்
சிலது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த்து ஒரு மந்த்து போடுற மாதிரி இருக்குங்க.
சரிங்க. இப்போ இப்போ வாங்கிட்டு போனால் எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம் இப்போதைக்கு?
ஆனால் இப்போ சிக்கன் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
இப்போ சிக்கன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
கரண்ட்ல வந்து சிக்கன் சூப்.
சிக்கன் கொடுத்தனால இந்த பொசு பொசுன்னு இருக்கிற காரணம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, சிக்கன் கண்டிப்பாக ஆனால் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொமரேனியன், பீகல் அந்த மாதிரி பப்பீஸ்க்கு போடலாங்கண்ணா.
நார்மல் தயிர் சாப்பாடு, இந்த பெடிகிரி அந்த மாதிரிலாம் போட்டா ஓகே ஓகே ஓகே.
இதுக்கெல்லாம் கண்டிப்பாக சிக்கன் அந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் க்ரோத் நல்லா இருக்குங்க.
க்ரோத் நல்லா இருக்கும். ஓகே, சூப்பராக இருக்கு. இதோட பேரண்ட்ஸு பார்த்து கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. இவர் ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல ஃபுல்லாக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, சூப்பராக இருக்கு.
ஓகே, வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் இருக்குங்களா?
வேற இதை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன பப்பி எதுங்கண்ணா?
இருக்கிறதே சின்னது. ஆ ஆ
இருக்கிறதுலே சின்ன பப்பிங்கண்ணா. ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு இது கேட்குறவங்களுக்கு இது கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்ண்ணா, கம்மியாக கொடுத்துக்கலாம்ண்ணா.
இது ரேட்டு கம்மியாகும்.
இது சின்ன பப்பி, கடைசி குட்டி, அவ்வளோதாங்கண்ணா.
ஓகே ஓகே. கடைசி குட்டி, கடை குட்டிங்கிற மாதிரி.
ஆமாம், கடை குட்டிங்கண்ணா. நம்ம இது ஃபீமேலுங்கண்ணா.
இது மேலா ஃபீமேலுங்களா? ஃபீமேல். இதுல மேல இருக்குங்களா?
ஃபீமேலுங்க இருக்குங்கண்ணா, மேல் இருக்குங்கண்ணா.
இன்னும் கொஞ்சம் சிறுசா இருக்கிற மாதிரி.
சின்னதாக இருக்க மாதிரி மேலு மேலு டெய்லிங்கண்ணா.
ஆ டெய்லி ஒரு கிலோ பீஃப் ஏனுங்க?
டெய்லி ஒரு கிலோ பீஃப் போடணுங்க.
ஆ
ஸோ கிரேடன் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக வாங்கிடுவோங்கண்ணா.
ம்
ஏன்னா நல்ல குவாலிட்டிங்கண்ணா, குவாலிட்டி அட்டகாசமாக இருக்கும்.
சரி, இந்த பப்பீஸ்க்கு அவங்க ஓனர்கிட்ட கொஞ்சம் பேச முடியுமா?
தாராளமாக பேசலாங்கண்ணா.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
ஆ உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜீவாங்க.
சரி, இந்த குட்டி பார்த்தீங்கன்னா பார்க்கறக்கே இவ்வளோ பெருசா இருக்கு. ஒரு நாளைக்கு தீவனம்ல எவ்வளோ போட்டு வளர்த்துறது அப்படின்னு ஒரு டவுட்டாவே இருக்கு. எப்படி இந்த குட்டி மேல உங்களுக்கு ஆசை வந்துச்சு, இந்த நாய்க்குட்டி மேல?
பார்த்த உடனே இதோட ஹைட்டும் வெயிட்டும் தானே ஆசை.
என்ன ஹைட்டு வெயிட், இது வளர்த்தோய் ஆகணும் அப்படின்னு.
ஆமாம்,
எங்க வாங்குனீங்க இந்த குட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த குட்டி வாங்கினது கோயம்புத்தூர் பெரியப்பாட்ட தான் வாங்கினோங்க.
அப்படிங்க. ம்
அவர் வளர்த்துட்டு வந்தாருங்க. அவருக்கு வீட்டுக்கு போய் பார்த்ததுமே ஆசை வந்துருச்சு.
இந்த குட்டி வளர்த்தியே ஆகணும் அப்படின்னு. எத்தனை வருஷமா வளர்த்திட்டு இருக்கிறீங்க?
இது நான் ஒரு ரெண்டு வருஷமா வளர்த்தேங்க.
ரெண்டு வருஷமா வளர்த்த. வணக்கம் அக்கா, உங்க பேருங்கக்கா?
வணக்கங்க. அண்ணா ரஞ்சிதாங்க.
அண்ணா உங்க பேரு?
சரவணங்கண்ணா.
சரி, இது பாத்தீங்கன்னா பாக்குறக்கே பயமா இருக்கு. நீங்க சொன்னீங்க குழந்தைகளுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு. அது எப்படி நான் கொஞ்சம் பாக்குறேன்.
ஆமாங்கண்ணா.
பயப்பட வேண்டிய அளவுக்கெல்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா. ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. நம்ம வீட்டுல ஒரு குழந்தை மாதிரி தான் இவங்களும்.
ம்
சார்
இவங்களோட ஹைட் வெயிட் தான் இவங்கள பயம் பொறுத்த மாதிரி காட்டுமே தவிர இவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. நம்ம மெடிசன்ல இருந்து எல்லாம் அவங்க வாயை திறந்து வாய்க்குள்ள போடுற அளவுக்கு அந்த அளவுக்கு விட்டுருக்காங்கங்க.
ஓகே, அப்படி இருக்குங்களா?
மெடிசன் கொடுக்கும்போது துப்பிடுங்க.
ம்
வாய் இப்படி திறந்து இப்படி உள்ள ஓடுவோம், அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பாங்க.
மெடிசன் கொடுக்கும்போது துப்பிடு.
பயப்பட
ஃபேமிலிக்குள்ள ரொம்ப ம்
உங்களை எல்லாம் கடிக்கிறது இல்ல,
வேண்டியது இல்ல. கடிக்காதுங்க.
ஃபேமிலிக்குள்ள ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்கண்ணா.
ஃப்ரெண்ட்லியா இருந்துக்கும்.
வெளியாளுங்க வந்து பார்த்தாதான் பயப்படுவாங்க
ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
சரி சரிங்க.
இவங்களை வந்து.
வெளியாளுகளும் பக்கத்தில் விடாதுங்க, வீட்டுக்கு விடா வீட்டுக்கு வராமல் விடாது.
ம்
இவங்களோட சவுண்ட்ல வந்து அவங்க இவங்களோட ஹைட் வெயிட் பார்த்துட்டு பயந்துட்டு நின்றுவாங்க.
ஆ
மத்தபடி இது வந்து ரொம்ப அக்ரிவ் அந்த
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி வீட்டுக்குள்ள வந்துக்குங்களா?
மாதிரி எல்லாம் இல்லை.
உங்க வீட்டுக்குள்ள
ஆ வீட்டுக்குள்ளே வச்சு தான் வளர்க்குறோங்க.
வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க.
ஆ
சோஃபாலேயே
வீட்டுக்குள்ளேயே தான்
ஆமாம்,
தான் படுத்து
இருக்குமா?
வந்து சார்
கிடப்பாங்க.
வெளியே எல்லாம் இருக்காது, வீட்டுக்குள்ளேயே வந்துடும்.
வெளியில இல்லைங்க, வெளியில இல்ல.
வெளியே நாங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும் வச்சு வளர்க்குறோம். வாக்கிங் மட்டும் ஒன்று ஒன்று யூரின் பாத்ரூம் கூட்டிகிட்டு போவோம்.
வாக்கிங் மட்டும் வெளியில போயிட்டு வந்துருவாங்க.
ம் வீட்லயே இருக்கு.
அப்புறம் வீட்டிலேயே தான் வச்சோம். வீட்டில் வராண்டா இருக்கும். வராண்டாக்குள்ளே அப்புறம் நாங்கள் ப பகலால் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து படுத்துக்குவோம்.
ம் ம்
நாங்கள் கீழே உட்காரும்போது வரும்போது மடியிலேயே வந்து படுத்துக்குவோம்.
ம்
ரொம்ப ரொம்ப செல்லமாக இருப்பாங்க. அந்த இது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி படுத்தோம்னா வந்து பக்கத்துலேயே படுத்துவாங்க. அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக வச்சிருக்குங்க.
மடியில தான் படுத்திருப்பாங்க.
நாங்களும்
சரி சரிங்க. எத்தனை வருஷமா வளர்த்திட்டு இருக்கிறீங்கண்ணா?
இது ரெண்டு வருஷமாண்ணா. ரெண்டு வருஷமாங்க.
ரெண்டு வருஷமா வளர்த்திட்டு இருக்கிறீங்க. Okay okay.
ரெண்டு ரெண்டரை வருஷம்.
எவ்வளவோ நாய் இருக்கும்போது இந்த நாய் மேல ஒரு ஒரு ஈர்ப்பு தன்மை
ஆனால் இது பார்த்தாலே கெத்தாக இருக்குங்க.
கொஞ்சம் கெத்தா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம், கெத்தாக இருக்குங்க.
கே உண்மையாவே உண்மை, அது வேணா உண்மைதானே.
ஆமாம், அது ஆமாங்க ஆமாங்க.
உங்க பையனும் கூட சொன்னாரு, சூப்பரா இருக்கு.
அப்புறம் இது நாய் இருக்குன்னு தெரிஞ்சாலே நம்ம ஏரியா பக்கமாக வீட்டு போய் வீட்டு ஏரியா பக்கமாக யாரும் வரமாட்டாங்க.
யாரும் வரமாட்டாங்க. நானே உண்மையை கண்டிப்பா யாரும் வரமாட்டாங்க.
ஆமாங்க ஆமாம். அப்புறம் சவுண்ட் அப்படிதாங்க. யாராச்சும் வந்தாங்கன்னா சவுண்டு ஒரு கிலோமீட்டர் கேட்குங்க உங்களுக்கு.
இந்த புலிக்குட்டான ஒரு நாய் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆ ஆமாங்க.
அந்த நாய் மாதிரியே இருக்குது பாக்குறதுக்கு.
அதே மாதிரி தானா. அது வந்து அது கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக வருங்க.
அதே மாதிரிதான் ஹைட் ஹெவியா வரும்.
இது ஹைட்டு ஜாஸ்தி வருங்கண்ணா. இது கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தி வருங்க.
ஓகே ஓகே ஓகே. இதோ இதோட பப்பீஸ் இங்க இருக்கிறது எல்லாமே.
ஆமாங்கண்ணா.
ஓகே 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 எடுத்து விட்றேன்.
இது சவுண்டெல்லாம் கத்துச்சுன்னா உழைச்சுன்னா ஒரு கிலோமீட்டருக்குன்னா அப்படியே கேட்குங்க.
ஆ ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, தேங்க்ஸுங்க.